Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் தான் சொல்ல போகிறேன். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் வருஷத்துக்கு நீங்கள் 399 ரூபா கட்டினா போதும், நம்மளுக்கு 10 லட்சம் வரைக்கும் கவரேஜ் கிடைக்கும். அதை பற்றி இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமு ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அது 10 லட்சம் வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் வந்துட்டு டாடா ஏஐஜி ஜென்ரல் இன்சூரன்ஸோடையும் பஜாஜ் அலையன்ஸ் ஜென்ரல் இன்சூரன்ஸோடையும் இணைந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம் செயல்பட்டுட்டு வருது. இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் போகணுன்னு அவசியம் கிடையாது. தபால்காரர் யாராவது வந்தீங்கன்னா அவங்களோட ஸ்மார்ட் ஃபோன்லேயே விரல் ரேகை வச்சு 5 நிமிஷத்தில் இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 65 வயசு வரை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஆண்டிற்கு ரூபாய் 399, அப்படி இல்லைன்னா 396 ப்ரீமியம் செலுத்தி 10 லட்சம் கவரேஜ் வரைக்கும் நீங்கள் இந்த திட்டம் மூலம் பெற்றுக்கலாம். இந்த கவரேஜ் எது எதுக்கெல்லாம் சூட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூசைட் பண்ணாலும், military service or operation, war, illegal act, diseases இல்லை எய்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ஓட இன்சூரன்ஸை நீங்கள் கவர் பண்ண முடியாது. இது எது எதுக்கெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபத்தினால் ஏற்படும் உயிரிழப்பு, இல்லைன்னா நிரந்தரமான முழு ஊனம், நிரந்தர பகுதி ஊனம் அல்லது பக்கவாதம், இதுக்கெல்லாம் நீங்கள் 10 லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போது விபத்தில் ஏற்படும் உள்நோயாளி மருத்துவ செலவுக்கு அதிகபட்சம் நீங்கள் 60,000 வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் அவுட் பேஷண்ட்டாக இருந்தால் உங்களோட மருத்துவ செலவுக்கு அதிகபட்சம் ரூபாய் 30,000 வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போது விபத்தினால் ஏற்படும் மரணம், ஊனம் அல்லது பக்கவாதம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் குழந்தைகளோட கல்வி செலவுகளுக்கும் ரூபாய் 1 லட்சம் வரைக்கும் வழங்கப்படும். விபத்தினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாளுக்கு தினப்படி தொகையாக ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் என 9 நாட்களுக்கு வழங்கப்படும். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இப்போ எந்த ஒரு செலவுக்கும் காசு இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வீதம் 9 நாளைக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களால் எஜுகேஷன் ஃபீஸ் கட்ட முடியல அப்படிங்கும்போது நம்மளுக்கு 1 லட்சம் வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, உங்களை பார்க்கறதுக்கு உங்கள் அம்மாவோ அப்பாவோ யாராவது வரணும் அப்படின்னா அவங்களுக்கான டிக்கெட் செலவு கூட அதுலேயே கிளைம் பண்ணிக்கலாம். அது 25,000 வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்தது விபத்தினால் இறந்தவங்களுக்கு இறுதிச் சடங்குக்காக ரூபாய் 5000 வரை உங்களுக்கு இந்த ஸ்கீமில் தரப்படும். இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.